thulam rasi, சித்திரை நட்சத்திரம். இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 2 வருடத்தை நான் கணக்கு எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 2 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 2 + 18 20, 20 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். குருவுடைய பெயர்ச்சி பாக்கிய குரு, அதாவது பாக்கியஸ்தானத்தில் குரு, 9ஆம் இடத்துல குரு. குருவுடைய பார்வை ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துக்கு. படிப்பு ரீதியாக 16 வயசுலேருந்து ஒரு 20 21 வரைக்கும் இந்த ராகு தசையில் இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான முயற்சிகள் எடுத்தாலும் சரி வெற்றி வாய்ப்புகள் உண்டு. பெரிய படிப்பு, மேல் படிப்பு எல்லாமே உங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் படிக்கணும்னு தோணுதோ இப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் கடைசி வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதாவது இந்த டைமில் உங்களுக்கு பெரிய படிப்பு படிக்கணும், ஏதோ ஒன்று எதிர்காலத்தை பற்றின சிந்தனை அதிகமாக இருக்கும். பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள் படிப்பு சார்ந்து, அதாவது படிப்பு தேவைக்காக, பண தேவைக்காக ஒரு சில பேர் பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறாங்க. குடும்ப சூழ்நிலை காரணமாக பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சிகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. 20 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் குருதசை. குருதசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. ஏன்னா சுக்கிரனோட வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது, குருடைய வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்யாது. ஏன்னா 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு, 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு, 3 6 குடையவர். 3ஆம் இடத்தை குரு பார்க்கறது, 7ஆம் பார்வையை பார்க்கறது சிறப்பு. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்ணீங்க, அதாவது படிப்பெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு சில பேர் வந்து வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணியிருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து இங்கே நம்ம படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. தடையாகவே இருந்ததுனாக்கா அந்த தடைகள் இருக்காது. இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி. இப்போ உடனடியாக ஒரு வேலை கிடைக்கும், வேலையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். 9ஆம் இடத்துல ஒரு சுப கிரகம் இருந்துச்சுனாக்கா அவர் அவயோக கிரகமாக இருந்தால் கூட அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது இந்த ராசிக்கு. ஏன்னா தசாபுத்தி ரீதியாக அவரே தசை நடத்துறார். உங்க ராசிக்கு பார்வை, தெளிவான எண்ணங்கள் இந்த காலகட்டங்களை பிறக்கும். தெளிவான முடிவு எடுப்பீங்க. வேலை சார்ந்து நல்ல ஒரு வளர்ச்சி, வேலையில நல்ல ஒரு மாற்றம். ஏற்கனவே வேலையில ஏதாவது சிக்கல் இருந்தாலோ இல்லை ப்ராப்ளம் எது இருந்தாலும் சரி, அந்த ப்ராப்ளம் எல்லாம் இப்போ இருக்காது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல டைம் அப்படின்னு சொல்லலாம். குருடைய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா சனி பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, 5ஆம் இடத்துல வந்து ராகு. இந்த கோச்சார கிரகங்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுது. திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க, திருமண பிராப்தம் இந்த காலகட்டங்களில் உண்டு. 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது குரு பலம் இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் உங்களுக்கு தள்ளி போட்டிருக்கலாம் திருமணத்தை. இப்போ பண்ண வேண்டாம், அடுத்த வருஷம் பண்ணுங்க அப்படின்ட்டு. இப்போ திருமணம் பிராப்தம் வரும். இந்த நேரங்களில் திருமணம் சார்ந்த முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. எந்த வயசுல இருந்தாலும் சரி, இந்த வயசுல இருக்கிறீங்க, இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க. ஏன்னா 3ஆம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கு. குரு பார்வைப்படக்கூடிய இடங்கள் எல்லாமே புனிதமாகும். அதாவது அங்கே வந்து பூஸ்ட் பண்ணும். இப்போ முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால இப்போ அந்த முயற்சிகள் நீங்கள் எது எடுத்தாலும் வெற்றி. வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்களா வெற்றி, திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்களா இப்போ திருமணத்தை நீங்கள் கை கொடுத்துரும் உங்களுக்கு. எப்படி திருமணத்தை கூட வச்சிரும். இப்போ திருமண ரீதியாக நிறைய ப்ராப்ளம் இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்பு, அதெல்லாம் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட இப்போ வந்து திருந்தி வருவாங்க, டைவர்ஸ் வேணாம் அப்படின்ட்டு. ஏன்னா பேச்சுவார்த்தை மூலமாக இப்போ வந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு நல்ல டைம் அப்படின்னு சொல்லலாம். சொத்து ரீதியாக என்ன மாதிரியான முயற்சி எடுத்தாலும் சரி, வீடு கட்டக்கூடிய முயற்சிகள் எடுத்தாலும் சரி, இது எல்லாமே இந்த வயது காலகட்டங்களை கொடுத்துரும். 36 வயசு வரைக்கும், அதாவது குருதசையில் எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப நாளாக வந்து துளாராசியில் ஒரு சில பேர் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. இப்போ குருவுடைய பார்வை 5ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்குது. ராகு இருக்காங்க. ராகு வந்தால் புத்திரபாகிய ஸ்தானத்துக்கு தடை கொடுக்குமோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. புத்திரபாகிய ஸ்தானத்துக்கு தான் நல்ல ஒரு வளர்ச்சி. ஏன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறதுனால குழந்தைகள் இருக்குது அப்படின்னாக்கா நிறைய செலவினங்கள், அதாவது சுப செலவுகள், தேவையில்லாத செலவுகள் ஏதோ ஒன்று வரும், அந்த செலவுகளும் கொடுக்கும் உங்களுக்கு. ஏன்னா அவயோக தசை இல்லையா. ஒரு சில பேருக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்கும். கடன் அல்லது நோய் எதுவாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டங்கள் கிளியர் ஆகும். மருத்துவ செலவுகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 36 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும் சனி தசை. இந்த ராசிக்கு சனி யோகாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார். குரு வந்து 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்துல இருந்து குரு பார்வை உங்கள் ராசிக்கு. அதுலேயும் சனி பகவான் எப்படி செய்வார் இந்த ராசிக்கு அப்படின்னாக்கா, சுகஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, 5 குடைய கிரகம், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் தசை நடத்துச்சுனாக்கா அந்த அளவுக்கு கெடுபலன்களை செய்யாது. முடிஞ்ச அளவு எவ்வளோ வளர்ச்சிகளை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுத்துரும் சனி. உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, இந்த லக்னத்துக்கு வேற லக்னமாக இருந்து அந்த லக்னம் சுக்கிரனுடைய நட்பு கிரகமாக இருந்தால் சிறப்புன்னு சொல்லலாம். முதல் 10 வருஷம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். பின்னாடி வரக்கூடிய 9 வருடத்துல இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கெடுபலன்கள் உண்டு, பெருசாக கெடுக்காது. அப்போ கூட இந்த சனி தசைங்கிறது இருந்தாலும் குரு பார்வை இருக்குது, ஓரளவுக்கு இந்த பண தடுமாற்றத்தை கொடுத்து பணத்தை வர வைக்கும். ஒரு இடத்த பணத்தை லாக் பண்ணி விட்டுரும், அது வர்றதுக்கு தடையாக இருந்து வரும். இது மாதிரி எல்லாமே தடையாய் தடையாய் தான் வரும். முன்னாடி 10 வருஷத்துல இருந்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த சனி தசையில. அதே மாதிரி சுக்கிரனுக்கு பகை கிரக லக்னமாக இருந்துச்சுனாக்கா முன்னாடி 10 வருஷம் கெடுபலன்களை கொடுத்துரும். பின்னாடி வரக்கூடிய 9 வருடங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும் இந்த சனி பகவான் தசையில. இப்போ எப்படி இருந்தாலும் சரி, பகை கிரகமா நட்பு கிரகமா எந்த இடத்துல இப்போ தசை நடத்துது, 19 வருட சனி தசையில முன்னாடி பாதியில் இருக்கிறீங்களா பின்னாடி பாதியில் இருக்கிறீங்களா அதை பார்த்துங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய வளர்ச்சிகளை நீங்கள் மேம்படுத்திக்கலாம். குரு ஓரளவுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா அவயோக கிரகம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தசை தான் அதிகமாக வேலை செய்யும். சனி தசையில் உங்களுக்கு நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும், அப்படி எடுத்துங்க. உங்களுக்கு இப்போ கஷ்டத்தில் போயினுக்குது, கடனில் போயினுக்குது, பிரச்சனையில் போயிட்டு இருக்கு இந்த சனி தசை இந்த துளாராசிக்கு. ஏன்னா யோகாதிபதினு சொன்னாங்க, ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுக்குது அப்படின்னாக்கா நான் சொன்ன பகை லக்கணமாக தான் இருக்கும். அந்த இடத்துல இருக்கும்போது குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை சமாளிப்பார். அதாவது பொருளாதார வரவு கொடுப்பாரு, கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார், நோய் நொடி பிரச்சனைகள், இது மாதிரி எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி அந்த ப்ராப்ளத்திலிருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க. இது மாதிரி எடுத்துக்கணும் இந்த சனி தசையில. ஏன்னா சனி தசை முழுக்குமே நல்லது செஞ்சிடும் அப்படின்னு சொல்ல முடியாது.
குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கு. கோச்சார ரீதியாக துளாராசிக்கு நல்லா இருக்கு, நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும்னு சொன்னால் கூட தசை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ வந்து தனியார் துறையில் ஒர்க் பண்ணுறீங்களா, ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். இல்லை வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா, ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். இந்த ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். ஆனால் தொழில் பண்ணீங்கன்னாக்கா அந்த தொழிலில் மாற்றம் வர வைக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு பண்ணுங்க. 56 வயசுக்கு மேலே 73 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி தசை, விரையாதிபதி தசை. இது நல்லாவே இருக்கும். சிறப்பான முன்னேற்றங்கள், ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த கடன் பிரச்சனைகள் தீர்வு கோரும். குரு பயிற்சி அப்படிங்கிறது ராசிக்கு குருடைய பார்வை சிறப்பாக இருக்கு. நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. ஒரு இடத்த மாற்றக்கூடிய சூழ்நிலை, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுவீங்க. வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கா, அந்த கடன் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க. நோய் நொடி இருக்கா, அந்த நோய் நொடியிலேருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க. உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பான டைம் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பயிற்சியிலிருந்து. 73 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் கேது தசை. கேது இது வரைக்கும் விரயத்துல இருந்து 12ஆம் இடத்துலேருந்து தூக்கத்துக்கு எடுத்திருக்கும். நிறைய தூக்கமில்லாத பிரச்சனைகள்லாம் கொடுத்துருக்கும். நிம்மதியாக தூங்கி இருக்க முடியாது. ஆன்மீக சிந்தனையெல்லாம் இருக்காது. நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். நிறைய கோயில் குளம்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. உடம்பு வலி அதிகமாக இருந்திருக்கும். இதை வந்து 12ஆம் இடத்துல இருக்கும்போது உங்கள் சுய ஜாதகத்தில் கேது பகவான் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி அந்த தசை சிறப்பாக இருக்கும். இந்த வளர்ச்சிகள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். 80 வயசுக்கு மேலே 20 வருடங்கள் சுக்கிர தசை. இந்த சுக்கிர தசையை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதி தசை. உங்களுக்கு அஷ்டம சனி கிடையாது, ஏழரை சனி கிடையாது. இப்போதைக்கு 6ஆம் இடத்துல தான் சனி. கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. உடல்நிலை கொஞ்சம் பார்த்துங்க. அதாவது உடல்நிலை அப்படிங்கிறது உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும், இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பார்வை இருக்குது, அது ஒன்று மட்டுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். தெளிவான முடிவு எடுப்பீங்க. மனக்குழப்பத்திலேருந்து வெளியே வருவீங்க. ஒரு ஆன்மீகம் சார்ந்து ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கோயில் குளம்லாம் நிறைய போயிட்டு வரலாம். ஆன்மீகத்தில் வந்து நிறைய ஈடுபாடுகள் இந்த காலகட்டங்களில் வரும். இந்த சுக்கரதசை உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் பார்வை மூலயமா மட்டும் இல்லாமல் தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுப்பார். நன்றி.